அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, கேந்திராதிபத்திய தோஷம் அப்படி பார்ப்போம். அதாவது ஜாதகத்துல வந்து கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு பெரிய தோஷம் வந்து இருக்குங்க. இதுல இருந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்களே இதனுடைய மீனிங்கே புரிஞ்சுக்கலாம். கேந்திர ஆதிபத்திய தோஷம். அப்போ ஒரு கிரகம் கேந்திரத்திலே நின்றால் தோஷத்தை தருகிறது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. என்னன்னா இது கேந்திரம் என்பது என்ன அப்படின்னா 1, 4, 7, 10. அதுல வந்து ஒன்னாம் இடம் வந்து லக்ன பாவம் வந்து கேந்திர திரிகோணம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. கேந்திரமும் அதுதான், திரிகோணமும் அதுதான். அதனால அதை வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை, அது திரிகோணமாகவே கன்சிடர் பண்ணிட்டு நாலாம் இடம் கேந்திரம், நாலாம் இடம் சதுர் கேந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் வந்து கேந்திரம் சப்தம கேந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடம் வந்து தசம கேந்திரா. அப்போ நாலாம் இட கேந்திரத்தை விட ஏழாம் இடம் வந்து பலம் அதிகமானது. ஏழாம் இடம் கேந்திரத்தை விட 10ஆம் இடம் அதிக பலமானது அப்படின்னு அர்த்தம். அப்போ கேந்திரத்திலே வந்து சுபர்கள் தங்கினால், சுப கிரகங்கள், சுபாதிபத்திய கிரகங்கள் தங்கினால் பிரச்சனை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேந்திரஸ்தானம், தசம கேந்திரஸ்தானம், கேந்திரங்களிலே உயர்ந்த கேந்திரஸ்தானம். அதே மாதிரி வந்து உபஜயஸ்தானங்கள்ல 3, 6, 10, 11ல 10ஆம் இடமும் வருதுங்க. அப்ப இந்த 10ஆம் இடம் வந்து என்ன இடம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், கர்மஸ்தானம் அப்படின்னு பேரு, தொழில் ஸ்தானம் அப்படின்னு பேரு, அப்ப ஜீவனஸ்தானம்னு பேரு. அப்போ தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், இந்த மாதிரி இடங்களிலே சுப கிரகங்கள் தங்கினால் கண்டிப்பாக ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கும். அதுதான் பாயிண்ட். அப்போ சுபர்களிலே அதிக சுபத்தன்மை வாய்ந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்ப சுபர்களிலே அதிக சுபத்தன்மை வாய்ந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. அப்போ குரு பகவான் தான் அதிக சுபத்தன்மை உள்ள ஒரு கிரகமாக நமக்கு வந்து கன்சிடர் பண்றாங்க. இல்ல சில லக்னங்களுக்கு வந்து குரு வந்து பாவியாகவும் வருவார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம் இவங்களுக்கெல்லாம் வந்து பாவியாக வருகிறார். இருந்தாலும் இயற்கை சுபர் என்கின்ற ஒரு நிலையில வந்து குரு வந்து இயற்கை சுபராக, அதுவும் அதிக சுபத்தன்மை உள்ளவராக இருக்கிறார். அதனால தான் அவர் இந்த 12 லக்னங்கள் யாராக இருந்தாலும் குருவினுடைய பார்வைப்பட்ட இடங்கள் நிச்சயமாக செழிக்கும் அப்படின்னு ஒரு ரூல்ஸே கொடுத்திருக்காரு. குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில குரு வந்து எந்த லக்னமாக, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்ட இடங்கள் கண்டிப்பாக சிறக்கும். அந்த வகையில குரு வந்து சுபத்தன்மை உள்ளவர்னு இது ஒன்னே போதும் சாட்சி. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சுபர்கள், முழு சுபர்களாகிய குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதோ, 7ஆம் இடத்தில் இருப்பதோ, 10ஆம் இடத்தில் இருப்பதோ பிரச்சனையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. கேந்திரங்கள்ல இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை இவரு. அப்போ குரு திரிகோணத்துல தான் ஏன் லாக்கி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திரிகோணம் என்பது வந்து உயிர் தத்துவங்கள் அப்படின்னு அர்த்தம், நம்மளுடைய ஆத்ம தத்துவங்கள் அப்படின்னு அர்த்தம். பட் கேந்திரம் என்பது உடல் தத்துவம், பொருள் தத்துவம் அப்படின்னு பிரிப்பாங்க. அப்போ குருவாகப்பட்டவர் பொருளுக்கு ஆசைப்படாதவர் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது உண்மையான குருவுக்கு. அதனாலதான் என்ன பண்ணுவோம், குருவுக்கு ஒரு மார்க்கெட்டிங் பிளேஸ் இருக்குன்னு வச்சுக்க, ஜீவனஸ்தானம் பஜாரு இருக்கு. பஜார்ல வந்து ஒரு குருநாதரை நம்ம பாக்குறோம். குருநாதரே, ஒரு பஜார்ல கொஞ்ச நேரம் இங்க நில்லுங்க, ஷாப்பிங்ல நான் வந்து ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிக்க வச்சுட்டு வந்தோம்னா குருவால நிக்க முடியுமா? பொறுமை இருப்பார், பொறுமையே இல்லாம இருப்பார். அதை விட ஒரு மரத்தடியில உட்காருன்னு சொன்னா கூட உட்காந்துருவார், ஒரு கோவில்ல உட்காருன்னு சொன்னா உட்காந்துருவார், ஒரு மலை மேல உட்காருன்னா உட்காந்துருவார். ஆனால் பஜார் பிளேஸ்ல ஒரு பெரிய மார்க்கெட்டிங் சென்டர்ல ஜோ ஜோ ஜோன்னு ஒரே சத்தம் வரக்கூடிய இடத்துல உட்காருனா உட்காருவாரா? இருப்பு கொள்ளாது அவருக்கு. அதனால தான் குரு பகவானை வந்து ஜீவனஸ்தானமாகிய மார்க்கெட்டிங் பிளேஸ்ல 10ஆம் இடத்துல உக்காந்துருன்னா அவருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு பெரிய தோஷம் வந்து வந்துருது. அப்ப தோஷம் வந்ததுனால குரு வந்து தன்னிலை மறைக்கிறார். ஆக இந்த முழு சுபரான குரு பகவானை கொண்டு வந்து மார்க்கெட்டிங் பிளேஸ்ல நிறுத்துவது அவ்வளவு சிறப்பல்ல. அப்போ அவர் வந்து தன்னிலை மறந்து தான் என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் தெரியாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு செய்வார். அப்போ ஒரே டென்ஷன் ஆவார், ஸ்ட்ரெஸ் ஆவார் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் குரு பகவானுக்கு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு தோஷம் வந்ததுனால அவர் வந்து தொழில் ஸ்தானத்தை வந்து ஒழுங்காக பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடுகிறது. அதனாலதான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் நீச்சம் பெறுகிறார். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்போ ஏன் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் நீச்சம் பெறுகிறார்னா கேந்திராதிபத்திய தோஷமும் ஒரு காரணம். காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திலே குரு பகவான் நீச்ச அந்தஸ்தை பெறுகிறார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இப்ப யார் யாருக்கு குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும், ஆனா கூலி கிடைக்காது. நல்ல பெத்த வேலையில பெத்த பேர் கிடைக்கும், பெரிய மதிப்பு மரியாதை கிடைக்கும், ஆனா ரெமுனரேஷன் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது.
மோசமான அவனை விட அறிவு கம்மியாகிறவங்களாம் பெரிய நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா இவர் என்னத்தான் அறிவு நிறைய இருந்தாலும் இவருக்கு வந்து மதிப்பு மரியாதை இருக்கும், ஆனா சம்பளம் போதிய சம்பளம் கிடைக்காது. அதனால்தான் கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற தோஷம் குரு பகவானை அதிகம் தாக்குகிறது. இதுதான் பாயிண்ட். அடுத்தபடியா வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அடுத்த சுபராகிய சுக்கிரனையும் தாக்கும் கூடாது. அப்போ சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அவர் குரு மாதிரி ரொம்ப சாஃப்ட் கிடையாது, கொஞ்சம் ரஃப்பான பிளானட். ஏன்னா ராட்சச கணம் உள்ளவர் சுக்கிர பகவான். அப்ப சுக்கிர பகவான் ராட்சச கணம் இருக்கிறதுனால தாங்குவாரு. இருந்தாலும் அவரும் மார்க்கெட்டிங் பிளேஸான 10ஆம் இடத்துல பலம் இழக்கிறார், நிஷ்பலமாகிறார். கரெக்டுங்களா? அப்போ சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் நிஷ்பலமாகிறார். அப்போ நிஷ்பல சுக்கிரனாக மாறுகிறார், பலமே இல்லாம இருக்கிறார். இப்போ உதாரணத்திற்கு இப்ப எப்படி குருவை கொண்டு போய் மார்க்கெட்டிங் பிளேஸ்ல விட்டுட்டா அவர் இருப்பு கொள்ளாம டென்ஷன் ஆகுறாரோ, அதே மாதிரி உங்க சம்சாரங்குதுன்னு வச்சுங்க, ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃப் எடுத்துன்னு போயிட்டு மார்க்கெட்டிங் பிளேஸ்ல கொஞ்ச நேரம் நில்லுமா, இதோ வரேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் நிக்க வச்சுக்கன்னு வச்சுங்க, மார்க்கெட்ல போற வரவெல்லாம் அப்படியே பார்த்து நிற்பான். அப்போ இந்த ஒய்ஃபால தாங்க முடியாது, ஸ்ட்ரெஸ் ஆக நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சுக்கிரனும் 10ஆம் இடத்துல நின்னார்னா தன்னிலை மறைக்கிறார். இல்லைன்னா சுக்கிரன் வந்து வேற மாதிரி பிரச்சனைக்குரிய ஒரு ரீசன் போவதற்கும் வாய்ப்புகளை கிரியேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் அப்படின்னு அர்த்தம். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கேந்திராதிபத்திய தோஷம் சுக்கிரனை வெகுவாக தாக்குகிறது. அதை விட அதிக தாக்குதல் குருவிற்கு வருகிறது. அப்படி இப்ப சுக்கிரன் குருதான் சுபரா, புதன் இல்லையா அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள கேக்குது. சந்திரன் இல்லையா அப்படின்னு கேக்குது. சந்திரன் பாதி சுபர் பாதி அசுபர், அதனால அவர் சமாளிச்சுக்குவார், பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவருக்கு வந்து 10ல சந்திரன் இருந்துச்சுன்னா பணம் நிறைய வரும். ஆனால் புதன் பாத்தீங்கன்னா, புதன் பிசினஸ் மேன் தான், பிசினஸ் கிரகம் தான், இருந்தாலும் அவரும் சுபர். அதனால அவரும் 10ஆம் இடத்துல அவ்வளவு சிறப்பை பெறுவது அல்ல அப்படின்னு முடிவு பண்றார். இருந்தாலும் புதன் சமாளிப்பார். ஆனால் அதிக தோஷத்தை பெறுவது, கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு அதிகமாக ஆளாவது சுக்கிரன். அதை விட அதிக பிரச்சனைக்கு ஆளாவது குரு. அதனால ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் 10ஆம் இடத்தில், லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வேலை கிடைக்கும், கூலி கிடைக்காது. அதாவது போதிய கூலி கிடைக்காது. அதே மாதிரி 10ல சுக்கிரன் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது, ஜாதகருடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. மாறாக வேறு பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். இதனுடைய கருத்துக்களை பற்றிய உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.